Friends, Mahanadhi என்ற எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்கான சுவாரஸ்யமான எபிசோட் அப்படின்னு சொல்லலாம். விஜயும் காவேரியும் எல்லா பிரச்சனையும் ஆஃபீஸில் முடிச்சுட்டு இப்போ வீட்டுக்கு வராங்க. வந்ததுக்கப்புறம் பார்த்தோம்னா தாத்தா பாட்டிக்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக அவங்க பேசிக்கிட்டு இருக்கும்போது குழந்தைய பற்றி கொஞ்சம் அப்படிலாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ Vijay வந்து என்னோட சத்தம் கேட்டதுமே பாட்டி வந்துடுவாங்க, இன்னும் வரலையே என்ன ஏதுன்னு கேட்கும்போது தான் இப்போ தாத்தா இருந்துக்கிட்டு பாட்டிக்கு இந்த மாதிரி உடம்பு சரியில்லாம போச்சுங்கிற எல்லா டீட்டெயிலையும் சொல்கிறாங்க. அதை கேட்டு விஜயும் காவேரியும் ரொம்பவுமே பதட்டமாகறாங்க. இருந்தாலும் அந்த மாதிரி அதாவது காவேரியோட இன்னும் அவங்க அப்பாவோட இன்னொரு ஃபேமிலி இருக்காங்களா, முத்துமலரோட ஃபேமிலி, அவங்க வீட்டில் இருக்க அந்த சிந்துங்கிற பொண்ணு இருக்காங்களா, அவங்க அந்த மாதிரி பார்த்துக்கிட்டாங்க எல்லா விஷயத்தையும் சொல்கிறாங்க. அதெல்லாம் கேட்டால் அப்புறம் பாட்டியெல்லாம் வந்து பேசுகிறாங்க. எல்லாம் கேட்டதுமே ரொம்ப வந்து விஜயும் காவேரியும் பார்த்தோம்னா அப்படியே ரொம்ப எமோஷனல் ஆயிடுறாங்க. அடுத்து பார்த்தோம்னா இவங்க வீட்டுக்கு முன்னாடி வீட்டில் அந்த தானே தங்கியிருக்காங்க, ஏற்கனவே காவேரி ஃபேமிலிலாம் தங்கியிருந்தாங்களா, அந்த வீட்டில் தானே தங்கியிருக்காங்க. இப்போ அவங்கள பார்க்கறதுக்கு நம்ம ஏற்கனவே ப்ரொமோவில் பார்த்த மாதிரி விஜயும் காவேரியும் போகிறாங்க. உள்ளே வரலாமான்னு கேட்டு உள்ளே போய் பேசுகிறாங்க. இப்போ முத்துமலர் இருக்காங்க, சிந்து இருக்காங்க. ரெண்டு பேர்த்திட்டு பேசிட்டு கடைசியில் ரொம்ப நன்றியெல்லாம் சொல்லிட்டு பணமும் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் அவங்க ரொம்ப எமோஷனலாக பேசுகிறாங்க. ஏதாவது வேலை இருந்தால் பாருங்கண்ணா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்காக வந்து சரி நான் பார்க்குறேன் அப்படிங்கிற மாதிரி Vijay சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. ரொம்பவுமே ஒரு எமோஷனலான மூமெண்ட்டாக இருக்குது. அடுத்து வந்து நர்மதா கிட்ட பேசிட்டு எல்லாம் அதாவது லீவ் முடிஞ்சிருச்சு, ஹாஸ்டலுக்கு போகணும் அப்படிங்கிற விஷயம் பேசிக்கிட்டு இருக்கும்போது இப்போ காவேரி நர்மதா கிட்ட கேட்குறாங்க, அன்றைக்கி என்ன தான் நடந்துச்சு அப்படின்னு. ஏன்னா அவங்க வீட்டில் வரும்போது இந்த மாதிரி எங்கள் பையனை நீங்கள் அந்த மாதிரி சொன்னீங்க, எங்கள் பையன் அந்த மாதிரி கிடையாது அப்படிங்கிற விஷயத்த சொன்னாங்க. ஏன்னா கிருஷ்ணாவை பற்றி தப்பாக சொன்னாங்கல்ல, நர்மதா கிட்ட வந்து தப்பாக பேசுனாங்கன்னு. அந்த விஷயத்தை வந்து பார்த்தோம் அப்படின்னா நர்மதா கிட்ட காவேரி கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றுமே இல்லைங்கிற சூப்பராக ஒரு எக்ஸ்பிளைன் கொடுக்குறாங்க. உடனே அதை கேட்டு விஜயும் காவேரி ரொம்பவுமே ஃபீல் பண்ணுறாங்க, இந்த மாதிரி அவசரப்பட்டேன் அப்படிங்கிற மாதிரி. அடுத்து வாக்கிங் காலையில் போய்கிட்டு இருக்கும்போது பார்த்தோம்னா காவேரி வந்து என்னால் நடக்க முடியல அப்படி இப்படிங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்கும்போது பார்த்தா கரெக்டாக அந்த போயிட்டு கிருஷ்ணா நடந்து வராரு. உடனே கூப்பிட்டு Vijay ரொம்பவுமே சாரி கேட்குறாரு, இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் சொல்கிறாரு. அதுக்கப்புறம் கிருஷ்ணா வந்து ரொம்ப எமோஷனலாக பேசுகிறாரு. அந்த வீட்டில் என்னை நீங்கள் யாருமே மதிக்கலை, இருந்தாலும் பார்த்தோம்னா நர்மதா தான் என்கிட்ட ரொம்ப பாசமாக பேசினாங்க, அப்படி இருக்கும்போது நீங்கள் அந்த மாதிரி சொன்னது எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப எமோஷனலாக பேசுகிறாங்க. விஜய் காவேரி ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்தோம்னா இன்றைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க. நாளை அப்படிங்கிற எபிசோடில் செம்ம சுவாரஸ்யமான ஒரு விஷயத்தை காட்டியிருக்காங்க. ஏன்னா பாட்டியை வந்து வீட்டிலேருந்து ஒரு ஹோம் நர்ஸ் வச்சு பார்த்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அவங்களோட ஹெல்த் கண்டிஷன் கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கிறதுனால. இப்போ ஏற்கனவே பார்த்தோம் அப்படின்னா அங்கே அந்த சிந்துங்கிற பொண்ணு இருக்காங்களே, நர்மதாவோட அது முத்துமலரோட ஃபேமிலியில் இருக்காங்கல்ல, அவங்க வந்து பார்த்தோம்னா நர்சிங் தானே முடிச்சிருக்காங்க. அதனால் நீ வீட்டிலே இருந்து பாட்டியை பார்த்துக்கிறியா, உனக்கு என்ன சேலரியோ அந்த சேலரி நான் கொடுக்குறேன்னு Vijay சொல்கிறாரு. உடனே ரொம்ப எமோஷனல் ஆகி பார்த்தோம் அப்படின்னாக்கா அந்த சிந்துங்கிற பொண்ணு வந்து நேராக போய் விஜயோட கையை பிடிச்சிட்டு அப்படி கண் கலங்குறாங்க. ரொம்ப சூப்பராக எமோஷனலாக அந்த இந்த மூமெண்ட்டை முடிச்சிருக்காங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா கிருஷ்ணாவுக்கு அங்கே ஆஃபீஸில் அவர் தான் இன்ஜினியரிங் ஆச்சா, அப்போ அங்கே வேலை கொடுக்க போகிறாங்க. நமக்குலாம் இந்த கதைலாம் தெரிஞ்சது தான். இது கடையில் சரி கொஞ்சம் நம்ம பிக் பாஸை பேசுகிறான்னா அப்புறம் எப்படி, அதனால் வந்து பார்த்தோம்னா எதுக்கு கமருதீன் வந்து இந்த மாதிரி தேவையில்லாத பிரச்சனையை பண்ணுறாரு அப்படிங்கிறது தான் ஒன்றும் புரியல. ஒருவேளை இதுவும் பார்த்தா கண்டென்ட்டாக இருக்குமோ, அது வேறு இவங்க இந்த மாதிரி பண்ணி வந்து ஃபெமிலியர் ஆகணுங்கிற மாதிரி கொண்டு வராங்களா, இல்லை அடுத்த வாரத்தில் வெளியில் வந்துருவாங்களா என்ன ஏதுன்னு தெரியல. டாப் 5ல வருவார், அதுவும் டைட்டில்லாம் அடிப்பாருங்கிற மாதிரி நம்ம யோசிச்சுக்கிட்டு இருந்தால் இப்படி ஒரு தேவையில்லாத வேலை பண்ணுற மாதிரி தெரியுது. இல்லை இது தேவையான வேலையாங்கிறது மக்கள் தான் முடிவு பண்ணுவாங்க. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.